நள்ளிரவு ஆடு திருடன். பசுமையான வயல்களாலும் உயரமான தென்னை மரங்களாலும் சூழப்பட்ட ஒரு அமைதியான சிறிய கிராமத்தில் கோபால் என்ற கனிவான விவசாயி வாழ்ந்தார். கோபால் தனது சிறிய பண்ணையில் ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைத்தார். நிலத்தை உழுதல், தனது பயிர்களுக்கு நீர்ப்பாசனம் செய்தல் மற்றும் தனது விலங்குகளுக்கு உணவளித்தல் போன்ற தினசரி வேலைகளை செய்து வந்தார். அவருக்கு மிகவும் பிடித்த விலங்குகளில் போலி என்ற வெள்ளையாடு ஒன்று இருந்தது. அந்த ஆடு மிகவும் புத்திசாலி, மென்மையானது. ஒவ்வொரு காலையிலும் கோபாலுக்கு நிறைய பால் கொடுத்தது. ஒவ்வொரு மாலையும் கோபால் போலியை தட்டி, குட் நைட், என் அன்பான போலி, நன்றாக தூங்கு, நாளை மலைகளிலிருந்து புத்துணர்ச்சியான புல்லை உனக்கு கொண்டு வருகிறேன் என்று கூறினார். போலி மகிழ்ச்சியுடன் மே என்று பதிலளித்தது. ஆனால் ஒரு நாள், ஒரு நள்ளிரவில் விசித்திரமான ஒன்று நடந்தது. சந்திரன் உயர்ந்ததும் முழு கிராமமும் தூங்கிவிட்டதால் கோபாலின் பண்ணைக்கு அருகே ஒரு நிழல் விழுந்தது. அது ஒரு திருடன். அவன் தந்திரங்களுக்கு தொலைதூரமும் அறியப்பட்டவன். மக்கள் அவரை மதன் புத்திசாலி என்று அழைத்தனர். ஏனென்றால் அவன் எப்போதும் பலவந்தமாக திருடவில்லை, வஞ்சகத்தால் மட்டுமே திருடுவான். மதன் தனக்குள்ளேயே கிசுகிசுத்துக் கொண்டான். அடடா, அந்த வெள்ளை ஆடு ஆரோக்கியமாக இருக்கிறது. நான் அதை நாளை சந்தையில் நல்ல விலைக்கு விற்க முடியும். ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். விவசாயி என்னை பார்த்தால் நான் முடிந்துவிட்டேன் என்று எண்ணினான். ஒரு மரத்தின் பின்னால் ஒளிந்து கொண்டு பார்த்தான். அந்த ஆடு கோபாலின் குடிசைக்கு வெளியே ஒரு கம்பத்தில் கட்டப்பட்டிருந்தது. கோபாலும் மெதுவாக குறட்டை விடாமல் உள்ளே தூங்கிக் கொண்டிருந்தார். மதன் புன்னகைத்தான். எனது திட்டத்திற்கான நேரம். வேலிக்கு அருகே கிடந்த ஒரு பழைய போர்வையை எடுத்து அதை தன்னை சுற்றிலும் போர்த்திக் கொண்டு இரவில் அலைந்து திரியும் ஒரு புனித மனிதர் என்று பாசாங்கு செய்யத் தொடங்கினான். அந்த போலி துறவி மெதுவாக கூச்சலிட ஆரம்பித்தார். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. பின்னர் மென்மையான குரலில் அவர் கூப்பிட்டார். ஓ விவசாயி, ஓ விவசாயி, எழுந்திருக்கும் மகனே, தேவி என் கனவில் தோன்றி இன்றிரவு உங்கள் வீட்டை ஆசீர்வதிக்குமாறு என்னிடம் கூறினார். கோபால் ஆச்சரியத்துடன் விழித்தார். அவர் கதவை திறந்து ஒரு போர்வையில் சுற்றப்பட்ட அந்த மனிதர் ஒரு துறவியைப் போல ஒரு கட்டியை வைத்திருப்பதைக் கண்டார். ஓ புனித ஐயா, தயவுசெய்து உள்ளே வாருங்கள். எதற்காக இவ்வளவு தாமதம் இங்கு வந்தீர்கள்? மதன் தனது தீய புன்னகையை மறைத்து அன்புடன் புன்னகைத்தார். ஆ, நான் காட்டின் வழியாக நடந்து கொண்டிருக்கும்போது தேவி கிசுகிசுத்தாள், போய் விவசாயியின் வீட்டிலுள்ள வெள்ளை ஆடுகளை ஆசீர்வதியுங்கள் என்றார். கோபால் கைகளை நீட்டினார். நான் தான் சார். என்னிடம் ஒரு வெள்ளை ஆடு இருக்கிறது. அதன் பெயர் போலி என்றார். அற்புதம் என்றார் மதன். சடங்கை முடிக்க நான் ஆட்டை நள்ளிரவில் ஆற்றுக்கு அழைத்துச் சென்று புனித நீரில் குளிப்பாட்டி விடியும் முன் அவரை திருப்பித் தர வேண்டும். அப்போது உங்களுக்கு பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறினார்.
கோபால் வியந்தார். உண்மையாகவா? ஓ, நன்றி புனிதமானவரே. மறு எண்ணமில்லாமல் அவர் போலியை அழைத்து அவளை துறவியிடம் ஒப்படைத்தார். மதன் தலைகுனிந்து, என் மகனே, உன்னை ஆசீர்வதிப்பேன். மீண்டும் தூங்கச் செல்லுங்கள். காலையில் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்றார். பின்னர் அவர் போய்விட்டார். போலியுடன். பல மணி நேரங்கள் கடந்தன. சேவல் அலறியது. சூரிய ஒளியின் முதல் கதிர்கள் கோபால் முகத்தில் விழுந்தன. கோபால் புன்னகைத்தார். ஹேய், இன்று எனக்கு பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்கும். புனித மனிதர் இப்போது போலியை திருப்பி அனுப்பியிருக்க வேண்டும் என்று சந்தோஷமாக கூறினார். வெளியே நடந்து சென்றார். ஆனால் கயிறு காலியாக இருந்தது. போலி போய்விட்டது. அவரது இதயம் நடுங்கியது. போலி, போலி என்று கூச்சலிட்டு முற்றத்தை சுற்றி ஓடினார். பின்னர்தான் அவருக்கு அந்த உண்மை உரைத்தது. வந்தவர் புனித மனிதர் இல்லை, எல்லாம் ஒரு தந்திரம். மனமுடைந்த நிலையில் தரையில் அமர்ந்தார். இல்லை, நான் அவ்வளவு முட்டாளாக இருந்தேன். நடு இரவில் நான் ஒரு அந்நியரை நம்பினேன். இதற்கொரிடையில் திருடன் மதன் ஆட்டுடன் காட்டிற்கு உறைந்து வேகத்தில் சென்று கொண்டிருந்தான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக அந்த பாதையில் அன்று இரவு ஒரு போலீஸ் ரோட்டு பயணித்துக் கொண்டிருந்தது. ஒரு கான்ஸ்டபிள் ஒரு ஆட்டை சுமந்து செல்லும் நபரைக் கண்டு, ஹே, நீ ஏன் ஒரு ஆட்டுடன் நடியிரவில் காட்டில் நடந்து செல்கிறாய் என்று கேட்டார். மதன் தடுமாறினான். இல்லை ஆட்டுக்குட்டி, இது தெய்வத்தின் ஆசீர்வாதம் என்றான். கான்ஸ்டபிள் புன்னகைத்தார். அட உண்மையா? பின்னர் காவல் நிலையத்தில் தெய்வத்தை பார்ப்போம் என்று கூறி மதனின் கையை பிடித்துக் கொண்டு அவரை இழுத்துச் சென்றார். சூரிய உதயத்தில் நள்ளிரவு ஆடு திருடர் பிடிக்கப்பட்டார் என்ற செய்தி கிராமம் முழுவதும் பரவியது. கோபால் தனது ஆட்டை அடையாளம் காண காவல் நிலையத்திற்கு அழைக்கப்பட்டார். போலியை பார்த்தபோது அவரது கண்கள் நிம்மதியில் கண்ணீரால் நிரம்பின. நன்றி, நன்றி அதிகாரிகளே, இந்த ஆடு என் குடும்பத்தில் ஒன்று என்று அன்புடன் கூறினார். போலீசார் திருடனை மாஜிஸ்ட்ரேட்டிடம் ஒப்படைத்தனர். மதன் தனது பாடத்தை கடின வழியில் கற்றுக்கொண்டான். அன்று இரவு கோபால் போலியை பாதுகாப்பாக கொட்டாகத்தில் கட்டி மென்மையாகச் சொன்னார். என் அன்பான போலி, இனிமேல் யாரும் நம்மை முட்டாளாக்க மாட்டார்கள். நாம் மக்களை நம்புவோம், ஆனால் திறந்த கண்களுடன். சம்மதித்தது போல போலி மா என்று சத்தம் கொடுத்தது. அன்று தினமிருந்து கோபால் மேலும் விழிப்புணர்வும் புத்திசாலியமாகவும் மாறினார். அவர் தனது அண்டை வீட்டாருக்கும் உதவினார். அவர்களை எச்சரித்தார். உண்மையில்லாத இனிய வார்த்தைகளை நம்பாதீர்கள். கனிவான தோற்றம் கொண்ட எல்லோருக்கும் கனிவான இதயம் இருப்பதில்லை. தந்திரமான மற்றும் வஞ்சகமானவர்களுக்கு இரையாகி விடாமல் கவனமாக இருங்கள். புத்திசாலிகள் நம்புவதற்கு முன்பே சிந்திக்கிறார்கள். ஏனென்றால் இனிய வார்த்தைகள் கூட ஆபத்தான பொய்களை மறைக்க முடியும். இதுதான் நள்ளிரவு ஆடு திருடனின் கதை. விழிப்புடன் இருங்கள், உங்கள் ஞானத்தை பயன்படுத்துங்கள் மற்றும் தந்திரம் உங்கள் அமைதியை திருட நேர விடாதீர்கள் என்று நினைவூட்டுகிறது.